Audio Jungle. Audio Jungle.
மக்களே, உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்த்துட்ருக்க வண்டி Alto 800 2016, சிங்கிள் ஓனர், வெறும் 72,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். Original kilometre, company service record. உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வச்சு கிலோமீட்டர் செக் பண்ணி பார்த்துக்குங்க. இல்லை சர்வீஸ் ஹிஸ்ட்ரி வேணும்னாலும் நானே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுறேன். வண்டியில் எந்த ஒரு சின்ன ஸ்க்ராட்சு, டென்ட்டு, ரெஸ்ட்டு ஃபார்மிங் இந்த மாதிரி எந்த ஒரு ஒர்க்குமே இருக்காது. நீட் அண்ட் க்ளீனாக பக்காவாக ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும். நீங்களே பாருங்கள், வண்டியில் ஏதாவது ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் தெரியுதா பாருங்கள். அந்த அளவுக்கு பக்காவாக நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். ஒரே ஓனர் வண்டி. வண்டியில் 4 டயருமே புது டயரு. நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரே ஒரு ரூபா செலவு பண்ண தேவையில்ல. வண்டியை வாங்கி அப்படியே ட்ரைவ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு வேலையுமே கிடையாது. வண்டியோட இன்டீரியர் காட்டுறேன் வாங்க. பாருங்கள் எவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக இருக்குன்ட்டு. வண்டியில் seat cover, floor mat, cut mat இப்படி எல்லாமே இருக்குது. சீட் கவரும் பக்கா குவாலிட்டியான கண்டிஷனில் இருக்குது பார்த்துங்க. வண்டியில் ஏசி உங்களுக்கு பக்காவாக இருக்கும். ஃப்ரண்ட்டு 2 விண்டோ மட்டும் பவர் விண்டோ வந்துடும். பேக்கு 2 டோருமே வந்து மேனுவல் தான். நீங்கள் கையில் தான் ரொட்டேட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். வண்டிக்கு செட்டு மட்டும் வராது, மியூசிக் பிளேயர் மட்டும் வராது. நீங்கள் செட்டு மட்டும் போட்டுக்கிற மாதிரி வரும். கிலோமீட்டர் பாருங்கள், 72,000 கிலோமீட்ரு. வண்டிக்கு 2 கீ வந்துடும். ரெண்டுமே ரிமோட் கீ. 2 ரிமோட் கீயுமே வெளியில் போய் ஆல்ட்ரு பண்ண ரிமோட்ஸ் தான், கம்பெனி ரிமோட் கிடையாது இது. இருந்தாலும் வண்டிக்கு 2 கீ வந்துடுது. வண்டியில் இன்சூரன்ஸு அடுத்த வருஷம் 2025 8ஆம் மாதம் வரைக்கும் இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. ஃபுல் இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. வண்டிக்கு லோன் வேணாலும் அவங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளூரில் தான் இருக்குது, ராயவெல்லூர். வண்டியோட கோட்டிங் ப்ரைஸ் 2.85, ஃபிக்ஸடு கிடையாது, கோட்டிங் தான். ஐடியா இருக்கிறவங்க டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். வண்டியை பற்றின உங்களுக்கு வேறு எதுவும் டீட்டெயில் தேவைப்பட்டாலும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வண்டி பிடிச்சிருந்தா நேரில் வாங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். நல்ல கம்மியான ரேட்டுக்கே பேசி பண்ணி கொடுத்துடலாம். நன்றி மக்களே.